வணக்கம். பாவ உணர்வு, புண்ணிய உணர்வு, இதனால் நம்மளுடைய உடல் மன நலன் பாதிக்கப்படுறது மற்றும் ஆரோக்கியமாகிறது. இதை பற்றி பைபிளில் என்ன சொல்லி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். பைபிளில் பாவத்தை பற்றி ஒரே வார்த்தையில் நாம் புரிந்து கொள்ளலாம். பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போது இதிலிருந்து மீள அன்பின் தேவன் ஏதாவது வழி வைத்திருப்பார் இல்லையா? நமக்குள் இயல்பாகவே சில ஆசைகள் நம் சிந்தனைக்குள் வந்து கொண்டே இருக்கும். நன்கு விழிப்புணர்வுடன் கவனித்தால் நம்மை நாமே புரிந்து கொள்ளலாம். ஏன் இந்த சிந்தனை வருகிறது? மண், பொன், பெண், ஆண், பொருள், தீய சிந்தனை, எரிச்சல், கோபம், தாழ்வு மனப்பான்மை, பெருமை, இப்படி ஏதாவது ஒரு உணர்வு கட்டாயமாக நம் சிந்தனைக்குள் வரும். விழிப்புணர்வு உள்ளவர்கள் அந்த சிந்தனையை பாவம் என்று உணர்ந்து விலகி விடுவார்கள். சிலர் அந்த சிந்தனை போக்கிலே போய் தன் வாழ்க்கையை தாறுமாறாக்கி கொள்வார்கள். இதனால்தான் பைபிள் காதுள்ளவன் கேட்க கடவன், விழித்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை சொல்கிறது. எப்படி விழித்து கொள்வது? முதலில் நம் சிந்தனை குறித்து ஜெபத்தில் கடவுளிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இயேசு நம்மை புரிந்து கொள்வார், நம்மை மன்னிப்பார் என்ற முழு நம்பிக்கை, விசுவாசம் வேண்டும். ஏனெனில் யோவான் அதிகாரம் 8:7-11 வரை பாவம் செய்த ஒரு பெண்ணுக்கு தீர்ப்பிடுகிறார். எப்படி? முதலில் உங்களில் பாவமில்லாதவன் வந்து இப்பெண்மேல் கல் எறியட்டும் என்று சொன்னவுடன் மற்றவர்கள் அமைதியாக விலகிவிடுகிறார்கள். பாவம் செய்த பெண்ணை முதலில் மற்றவர்களிடமிருந்து பாதுகாக்கிறார். பின்பு குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்பெண்ணை நோக்கி அவரும் பேசியோ பார்த்தோ விசாரித்தோ எதுவும் செய்யாமல் அமைதியாக இருக்கிறார்.
எப்பேற்பட்ட அன்பு! எல்லா விதத்திலும் அவளை எவ்விதத்திலும் அவளை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கவில்லை. கூட்டம் விலகி விடுகிறது. மற்றவர்கள் விலகி போனதின் அர்த்தம் தானும் ஒரு பாவிதான் என்று உணர்ந்து கொண்டதுதான். இப்பொழுது இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார் அந்த பெண்ணை நோக்கி. அந்த பாவம் செய்த பெண்ணின் மனநிலையை யோசித்து பார்ப்போம். விபச்சாரம் செய்தால் கல்லெறிந்து கொன்று விடுவார்கள் என்று தெரிந்தும் அந்த பெண் விபச்சாரம் செய்ததின் காரணம் அவளுக்கு மட்டுமே தெரியும். அவளுக்காக பரிந்து பேச அங்கே இயேசுவை தவிர வேற எந்த உறவும் இல்லை. மனிதர்கள் கைவிட்ட நிலையில் அந்த பெண் தேர்ந்தெடுத்த வழி விபச்சாரமாக இருக்கலாம், அல்லது இவள் பாவத்தை தெரிந்து கொண்டதால் மனிதர்கள் விலகி இருக்கலாம். தன் சுய சிந்தனையால் பாவத்தில் வாழ்ந்தவள் முதல் முதலாக கடவுளின் அன்பையும் மன்னிப்பையும் ருசிக்கிறாள். யோவான் 8:15 நீங்கள் உலக போக்கின்படி தீர்ப்பு அளிக்கிறீர்கள், நான் யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. ஆனால் நான் தீர்ப்பு வழங்கினால் அத்தீர்ப்பு செல்லும். நாமும் மற்றவர்களின் பாவத்தை பற்றி பேசலாம், ஆனால் தண்டனை நீதிபதி மட்டுமே வழங்க முடியும். ஒரு கேஸ் கோர்ட்டுக்கு வந்துவிட்டால் வக்கீல், சாட்சிகள், ஆதாரம், சூழ்நிலை என்று பலவற்றையும் ஆராய்ந்துதான் நீதி சொல்கிறார்கள். நம்மை படைத்தவரும் நமக்குள் இருப்பவரும் நம்மை குற்றம் சாட்டாமல் நாம் தவறிலிருந்து மீள வழி சொல்கிறார். உன்னை நேசிப்பது போல் பிறரை நேசி என்று ஆலோசனை சொல்கிறார். யாருக்கோ பணம், சாப்பாடு, ட்ரெஸ் வாங்கி கொடுத்து பாவத்திற்கு பரிகாரம் என்று நம்மை நாமே சமாதானம் செய்து கொள்வதற்கு பதில் அந்த விஷயத்தை கடவுளோட பார்வையில் இரக்கத்துடன் உதவி செய்ய வேண்டும். அந்த இரக்கத்தை நமக்கு பதில் யாரிடமாவது பணத்தை கொடுத்து செய்ய முடியாது.
பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பது போல் மற்றவர்களிடம் இரக்கம் காட்டவே கடவுள் விரும்புகிறார். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அவர் படைப்பின் இயற்கை விலங்குகள், பறவைகள் எல்லாவற்றிற்கும் பொருந்தும். ஏன்னா அவர் தீயவருக்கும் நல்லவருக்கும் சேர்த்துதான் மழையை பொழிய பண்ணுகிறார். ஆண்டவருக்குள் கீழ்ப்படியவும் சிநேகிக்கவும் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். இறுதியாக பிலிப்பியர் 4:8 சகோதர சகோதரிகளே, உண்மையானவை எவையோ, கண்ணியமானவை எவையோ, நேர்மையானவை எவையோ, தூய்மையானவை எவையோ, விரும்பத்தக்கவை எவையோ, பாராட்டுக்குரியவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ, அவற்றையே மனதில் நிறுத்துங்கள். எப்பேற்பட்ட ஆலோசனை பாருங்கள். ஒருவன் பாவத்தில் இருப்பதோ அந்த உணர்வில் சாவதோ கடவுள் விருப்பம் இல்லை. தேவையில்லாத ஆலோசனையை கேட்காமல் தேவையானதை மனதில் இருத்த வேண்டும். நீங்கள் என்னிடம் கற்றுக்கொண்டவை, என் வழியாய் பெற்றுக்கொண்டவை, என்னிடம் கேட்டறிந்தவை, என் வாழ்வில் நீங்கள் கண்டு உணர்ந்தவை யாவற்றையும் கடைப்பிடிங்கள் என்று பிலிப்பியர் திருமுகத்தில் இயேசுவின் பணியாளர் பவுலும் தீமோத்தேயும் நம்மை உற்சாகப்படுத்துகிறார்கள். இப்படி நல்ல வாழ்க்கை, நல்ல சிந்தனை இருந்தால் பவுல் சொல்கிறார், அப்போது எப்போது நல்ல சிந்தனை இருந்தால் அமைதியை அருளும் கடவுள் உங்களோடு இருப்பார். எப்பேற்பட்ட வெளிப்படையான இலவச கவுன்சிலிங் ஆலோசனை. இதை விட்டுட்டு பரம்பரை நோய், பரம்பரை சாபம் வரும் என்பவர்களின் பேச்சை நம்பி நம் மனதில் அந்த அறிவுரைகளை இருத்தி அதனால் வரும் விளைவுகளுக்கு பரிகாரம், உடல் நோய், மனநோய் என்று நம் மனம் சிந்திக்கிறதா? நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம். எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்கிறோம். பாவம் செய்யாமல் இருக்க எதை சிந்திக்க வேண்டும் என்று விழிப்பாக இருப்பது, பரம்பரை நோயை குறித்தும் பயப்படாமல் இருப்பது. அதற்கும் ஒரு வழி, நல்ல டாக்டரை சந்தித்து எதை சாப்பிடணும், என்ன மாதிரி உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற புரிதலோட நல்ல மருத்துவ ஆலோசனை இருந்தால் நம்மளோட வாழ்க்கையை அமைத்து கொண்டால் உடல் மன நலன் சிறப்பாக இருக்கும்.
ஏனெனில் படைத்த நம் ஆண்டவர் அவர் பேச்சை கேட்டு வாழ அழைக்கிறார். நம் மனம் தேவையில்லாத நம்பிக்கையை கொண்டு இருந்தால் நம் உடல், உறவுகள், ஆயுள் பாதிக்கப்படும் என்று இயேசுவுக்கு நன்கு தெரியும். அவர் அதை விரும்பாமல்தான் நாம் நித்திய ஜீவ வாழ்வு இம்மையிலும் மறுமையிலும் வாழ பைபிள் முழுக்க ஆலோசனை வழங்குகிறார் இலவசமாக. ஏனெனில் மனிதர்கள் போல் பிழைப்பு நடத்த வேண்டிய அவசியம் இயேசுவுக்கு இல்லை. இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுக்க கடவீர்கள் என்று நம்மை பார்த்து பார்த்து படைத்தவர், உயிரை கொடுத்தவர், உணவு காற்று கொடுத்து நம்மை பாதுகாப்பவர், கொடுக்கும் வாக்குறுதியை நம்பி வாழ்வதே இயேசு நம்மிடம் எதிர்பார்க்கிறார். பாவ உணர்வு அது எதுவாக இருந்தாலும் நோயாக மாறி சம்பளம் மரணம்தான். ரோமர் 6:20. நீங்கள் பாவத்தினின்று விடுதலை பெற்று கடவுளுக்கு அடிமைகள் ஆகிவிட்டீர்கள். இதனால் நீங்கள் காணும் பயன் தூய வாழ்வு. இதன் முடிவு நிலை வாழ்வு. பாவத்துக்கு கிடைக்கும் கூலி சாவு. மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு. நம் சிந்தனை உலகம் கொடுக்கும் சிந்தனைப்படி அல்ல, கடவுளின் சிந்தனைப்படி வாழ அழைக்கப்படுகிறோம். நன்றிகள்.